அடியார்களே, நண்பர்களே, உறவினர்களே, ஒரே ஒரு நிமிடம் சற்று அமைதியாக இருங்கள். வேலூர் சத்வாச்சாரி தெய்வத்திரு பிச்சாண்டி நலமுடன் குணசுந்தரி இவர்கள் பேத்தியும், வேலூர் சேண்பாக்கம் ஐயன் ரவிக்குமார் விஜயா இவர்களுடைய பேத்தியும். ஆ வாங்கம்மா, வாங்க, இப்படி வாங்க, நில்லுங்க, வாங்க. ஐயன் மதன்குமார் திவ்யா இவர்களின் மகள் எம் நட்சத்திரா இவர்களுக்கு இவர்கள் குலதெய்வத்தின் அருளாலும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளாலும் அனைத்து தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் பெரியோர்கள் ஆசீர்வாதத்தாலும் மிக மிக சிறப்பாக இப்பொழுது மஞ்சள் நீராட்டு விழா நடந்து கொண்டிருக்கின்றது. அனைவரின் சார்பாக இந்த குழந்தை பதினாறு செல்வங்கள் பெற்று நலமுடன் வளமுடன் வாழ அடியேன் பிரார்த்தனை செய்கின்றேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல தூரும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் தென்னல் ஊடுகையல் உகல பொங்கும் வலைப்போதில் ஒரு ஒன்று கண்படுப்ப தேங்காதே பொக்கிருந்து தீர்த்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் அல்லல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
எல்லோரும் இந்த குழந்தையை மூன்று முறை வாழ்க வளமுடன் சொல்லுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.